நாங்கள் வீட்டு வேலைக்காக ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்திருந்தோம். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். என் அம்மா ஒரு முறை தன் சகோதரியிடம் ஏதோ வேலை விஷயமாக பேசுவதற்காக அவர்கள் வீட்டிற்கு போயிருந்தாள். அதனால் அம்மா 2 நாட்களுக்கு வீட்டிற்கு வரப்போவதில்லை. அன்று மாலை அந்த பெண் வழக்கம் போல எங்கள் வீட்டிற்கு வேலைக்கு வந்தாள். அவள் சமையலை முடித்திருந்தாள். ஆனால் வெளியே பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. அதனால் அவளால் தன் வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. வெளியே பலத்த மழை. அந்த சூழ்நிலை மிகவும் காதல் மழையாக மாறியது. வீட்டில் நானும் அவளும் மட்டுமே இருந்தோம். மெதுவாக நான் அந்த பெண்ணின் மென்மையான கையை என் கையில் எடுத்துக்கொண்டேன். அதன் பிறகு நடந்தது. என் பெயர் ராபர்ட். எனக்கு 32 வயது ஆகிறது. நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். நான் மும்பையில் என் அம்மாவுடன் வசிக்கிறேன். நான் மிக சிறியவனாக இருந்தபோதே என் தந்தை இறந்துவிட்டார். அதனால் அம்மாதான் என்னை பராமரித்து வளர்த்தாள். இப்போது என் வேலை நன்றாக இருக்கிறது. ஆனால் அம்மா மெதுவாக சோர்வடைய ஆரம்பித்து விட்டாள். அவர்களுக்கு முழங்கால்களில் வலி இருக்கிறது. இருந்தும் அம்மா வீட்டின் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் நான் ஒரு ஹோட்டலில் அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். அப்போது என் பார்வை கவுண்டரில் நின்றிருந்த ஒரு அழகான பெண் மீது பட்டது. அவள் முகத்தில் மிகவும் ஆழமான துக்கமும் சோகமும் தெரிந்தது. அவள் ஹோட்டல் உரிமையாளரிடம், எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா? நான் மிகவும் ஏழை, எனக்கு வேலை மிகவும் தேவை என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் ஹோட்டல் உரிமையாளர் வருத்தமான குரலில், இப்போதெல்லாம் என் ஹோட்டலே சரியாக நடப்பதில்லை. எனக்கே சரியாக பணம் கிடைப்பதில்லை. நான் உன்னை வேலைக்கு வைத்தால் உனக்கு சம்பளம் எங்கிருந்து கொடுப்பேன் என்று பதிலளித்தார். இதை கேட்ட அந்த பெண்ணின் முகம் வாடிவிட்டது. கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவள் மெல்லிய குரலில், சரி பரவாயில்லை என்று கூறினாள். இவ்வளவு கூறிவிட்டு அவள் ஹோட்டலை விட்டு வெளியே சென்றாள். அவளுடைய துக்கம் என் மனதை தொட்டது. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அப்போது என் மனதுக்குள் ஒரு யோசனை வந்தது. அம்மா இப்போது வேலை செய்து சோர்வடைந்து விடுகிறார். அவருக்கு ஒரு உதவியாளர் தேவை. மேலும் இந்த பெண் சாதாரணமாக இருந்த போதிலும் மிகவும் அழகாகவும் அப்பாவித்தனமாகவும் தோன்றினாள். இவள் எங்கள் வீட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தால் அம்மாவுக்கு உதவியாக இருக்கும். மேலும் இவளுக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் இவள் அதற்குள் ரொம்ப தூரம் சென்று விட்டாள். நான் உடனே காலை உணவுக்கான பணத்தை கொடுத்துவிட்டு என் டூ வீலரில் அமர்ந்து அவளை பின்தொடர்ந்து சென்றேன். சிறிது தூரம் சென்று நான் கையசைத்து அவளை நிற்கும்படி சைகை காட்டினேன். அவள் தயங்கி நின்று என்னை பார்க்க ஆரம்பித்தாள். நான் ஹெல்மெட்டை கழற்றி சிரித்து கொண்டே, வணக்கம், என் பெயர் ராபர்ட். சிறிது நேரத்திற்கு முன் உங்களை ஹோட்டலில் பார்த்தேன் என்று சொன்னேன். நீங்கள் வேலை கேட்பதை பார்த்தேன். உங்களுக்கு உண்மையிலேயே வேலை தேவையா என்று கேட்டேன். அவள் மெதுவான குரலில், ஆமாம், எனக்கு வேலை ரொம்ப தேவை என்றாள். அப்போது நான் அவளிடம், நான் இங்க பக்கத்துல தான் இருக்கிறேன், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துல.
என் வீட்டில் சமையல் செய்வதற்கு வேலை இருக்கு, உங்களால் செய்ய முடியுமா என்று கேட்டேன். இதை கேட்டதும் அவள் முகத்தில் ஒரு லேசான புன்னகை மலர்ந்தது. கண்களில் நன்றி உணர்வுடன் ஒரு பிரகாசம் வந்தது. அவள் சிரித்துக்கொண்டே, ஆமாம், ஏன் முடியாது என்றாள். நான், சரி, என் வண்டியில் ஏறுங்கள், நான் உங்களை என் வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன். அங்கே நீங்கள் என் அம்மாவை பார்க்கலாம், பிறகு அவங்க வேலை பற்றி முடிவு செய்வாங்க என்றேன். அவள் என் ஸ்கூட்டரில் அமர்ந்து கொண்டாள். கண்ணாடியில் அவள் முகம் எனக்கு தெரிந்தது. மிகவும் அப்பாவி, மிகவும் வெள்ளந்தியானவள். அவள் ஏழையாக இருந்தாலும் அவள் கண்களில் இளமை ஒளிர்ந்தது. சிறிது நேரத்தில் நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். நான் கதவு மணி அடித்தேன். அம்மா கதவை திறந்து என்னையும் அந்த பெண்ணையும் ஒன்றாக பார்த்து ஆச்சரியப்பட்டார். நான் உள்ளே சென்ற அம்மாவிடம், அம்மா, நீங்கள் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. பல நாட்களாக பார்க்கிறேன். உங்களுக்கு முழங்கால்களில் வலி இருக்கிறது. எல்லா வேலைகளையும் செய்வது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. அதனால் தான் நான் இந்த பெண்ணை வீட்டுக்கு அழைத்து வந்தேன். இவள் இப்ப ஹோட்டலில் வேலை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் இவளுக்கு வேலை கிடைக்கவில்லை. இவளுக்கு உண்மையிலேயே வேலை தேவை இருக்கிறது என்று சொன்னேன். எனக்கு தோன்றியது இவளை நம் வீட்டிலேயே வேலைக்கு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. என் பேச்சை கேட்ட அம்மா சிரித்து கொண்டே தலையசைத்து அவளை உள்ளே வரச் சொன்னார். அம்மா சமையலறைக்கு சென்று அவளுக்கு தண்ணீர் கொண்டு வந்து வைத்தார். தேநீர் போட்டார். பிறகு ஹாலுக்கு திரும்பி வந்து பாசத்துடன் கேட்டார், மகளே, உன் பெயர் என்ன? நீ எங்கிருக்கிறாய்? இதற்கு முன் எங்கேயாவது வேலை செய்திருக்கிறாயா என்றார். அம்மாவின் குரலில் பாசமும் கவலையும் இருந்தது. அந்த தருணத்தில் என் வாழ்க்கையில் ஏதோ பெரியது நடக்கப் போகிறது என்று எனக்கு தோன்றியது. அந்த பெண் அமைதியாக அம்மாவுக்கு முன்னால் அமர்ந்திருந்தாள். அவளது கண்களில் வலி தெரிந்தது. ஆனால் குரலில் பணிவு இருந்தது. அவள் மெதுவாக பேச ஆரம்பித்தாள். என் பெயர் உஷா. நான் ஒரு அனாதை. என் அம்மா அப்பா 2 வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். ஆனால் ஒரு பயங்கரமான நோய் அவர்களை என்னிடமிருந்து பறித்து விட்டது. எங்களிடம் நிலம், சொத்து அல்லது வேறு எதுவுமே இல்லை. நாங்கள் உழைத்துதான் குடும்பத்தை நடத்தினோம். நான் இப்போது தனியாக என் வீட்டிலேயே வசிக்கிறேன். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் என் வாழ்க்கை உண்மையிலேயே மிகவும் கடினமாகிவிடும். இதை கேட்டதும் அம்மாவின் கண்களில் நீர் வந்துவிட்டது. அம்மா கவலையுடன், மகளே, உனக்கு திருமணம் ஆகவில்லையா என்று கேட்டார். அதற்கு உஷா மெல்லிய குரலில் தலையசைத்து, இல்லை, எனக்கு திருமணம் செய்து வைக்க யாருமே இல்லை என்றாள். அவளது துக்கத்தை கேட்டு அம்மா மிகவும் பாதிக்கப்பட்டாள். அவள் பாசத்துடன் அவளை பார்த்து, சரி மகளே, எங்கள் வீட்டிற்கும் ஒரு பெண் வேலைக்கு தேவை. நான் உனக்கு ரூபாய் 9000 சம்பளம் கொடுப்பேன். அதிகாலையில் வந்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். காலையிலும் மாலையிலும் சமையல் செய்ய வேண்டும். பிறகு உன் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடலாம் என்று சொன்னாள். உஷாவின் முகத்தில் நம்பிக்கையின் வெளிச்சம் மின்னியது. அவள் சம்மதத்துடன் தலையசைத்தாள். அம்மா உடனடியாக சமையலறைக்கு சென்றார். தேநீரை தயாரித்து கோப்பையுடன் கொண்டு வந்தார். பின்னர் நாங்கள் மூவரும் ஒன்றாக அமர்ந்து தேநீர் குடித்தோம். நான் அறியாமலேயே உஷாவை பார்த்து கொண்டிருந்தேன்.
அவளுடைய பெயர் எவ்வளவு இனிமையாக இருந்ததோ அவளும் அவ்வளவு மென்மையாகவும் அப்பாவியாகவும் அழகாகவும் இருந்தாள். அவள் அடுத்த நாளிலிருந்து எங்கள் வீட்டில் வேலைக்கு வரவிருந்தாள். என் அலுவலக நேரம் காலை 9 மணி முதல் 5 மணி வரை இருந்தது. அடுத்த நாள் காலை 7 மணிக்கே உஷா எங்கள் வீட்டு வாசலில் நின்றிருந்தாள். அம்மா இன்னும் எழவில்லை. நான் செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தேன். உஷா வீட்டிற்குள் நுழைந்து உடனடியாக சுத்தம் செய்ய தொடங்கினாள். அவள் என்னை பார்த்து லேசாக சிரித்தாள். பின்னர் சமையலறைக்கு சென்று சமைக்க தொடங்கினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அம்மா எழுந்து அவளுடன் வேலை செய்ய ஆரம்பித்தார். இருவரும் சமையலறையில் சேர்ந்து வேலை செய்தார்கள். சிறிது நேரத்தில் உஷா எனக்கு முன்னால் சுட சுட தேநீரும் சிற்றுண்டியும் கொண்டு வந்தாள். அம்மா அவளிடம், மகளே, நீ காலை உணவு சாப்பிட்டாயா என்று கேட்டார். ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள். அம்மா சிரித்து கொண்டே, நீயும் எங்களுடன் காலை உணவு சாப்பிடு என்று சொன்னார். பிறகு நாங்கள் அனைவரும் சேர்ந்து காலை உணவு சாப்பிட்டோம். அந்த கணத்தில் உஷாவின் முகத்தில் இருந்த புன்னகை என் இதயத்தை ஆழமாக தொட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அவளுக்கு ஒரு குடும்பம் கிடைத்தது போலவும் பாசம் கிடைத்தது போலவும் இருந்தது. காலை உணவு முடிந்த பிறகு அவள் என் அலுவலகத்திற்குரிய டிஃபனை கட்டி வைத்தாள். நான் அலுவலகத்திற்கு புறப்பட்ட போது அம்மா அவளிடம், மகளே, இப்போது நீ மாலை மீண்டும் வா, அப்போது வீட்டின் வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னார். நான் வண்டியை நோக்கி சென்று கொண்டு இருந்தேன். அப்போது உஷா என்னை பார்த்து லேசாக கண் தூக்கி பார்த்தாள். அவளுடைய கண்களில் எனக்கு நன்றி சொல்வது போல் இருந்தது. அவளுடைய வீடு என் வழியில்தான் இருந்தது என்பதால் நான் அவளை பைக்கில் அவள் வீட்டில் விட்டுவிட்டு வந்தேன். மாலையில் நான் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய போது அவள் சரியாக 5 மணிக்கு அவள் வீட்டிற்கு வெளியே எனக்காக காத்திருந்ததை பார்த்தேன். நான் அவளை என் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். வீடு வந்தடைந்ததும் அவள் உடனே சமையலறைக்கு சென்று சமைக்க ஆரம்பித்தாள். மெல்ல மெல்ல இதுவே வழக்கமாகிவிட்டது. உஷா காலையில் வந்து வீட்டை சுத்தம் செய்தாள், சமையல் செய்தாள். பிறகு மாலையில் மீண்டும் வந்து வீட்டு வேலைகளில் அம்மாவுக்கு பெரிய உதவியாக இருந்தாள். அம்மா எப்போதும் அவளை பாராட்டுவார். உஷா மிகவும் நன்றாக வேலை செய்கிறாள், ரொம்ப நல்ல பெண் என்று சொல்வதுடன் மெல்ல மெல்ல அவள் வீட்டில் இருக்கும் பழக்கம் எனக்கும் வந்துவிட்டது என்று சொல்ல வேண்டும். அவளுடைய அப்பாவி சிரிப்பும் மென்மையான இயல்பும் என்னை அவள் பக்கம் ஈர்த்தது. பலமுறை எங்கள் கண்கள் ஒன்றோடு ஒன்று மோதின. ஒவ்வொரு முறையும் அந்த கண்களில் ஏதோ சொல்லப்படாத ரகசியம் மறைந்திருந்தது. ஒரு நாள் நான் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு போன் வந்தது. என் சித்திக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அம்மா கவலையுடன், ஐயோ, என் சகோதரிக்கு உடம்பு சரியில்லை என்றால் நான் அவளை போய் பார்க்க வேண்டியது மிக அவசியம் என்று சொன்னாள். அப்போது வீட்டின் சூழ்நிலை சற்று பதற்றமானது. நான் அம்மாவுக்கு ஆறுதல் கூறி, அம்மா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், உஷா இருக்கிறாள் அல்லவா, அவள் எனக்கு டீ, உணவு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொடுப்பாள் என்று சொன்னேன். அடுத்த நாள் காலை உஷா வழக்கம் போல வேலைக்கு வந்தபோது அம்மா அவளிடம், உஷா, நான் 2 நாட்களுக்கு என் சகோதரியை பார்க்க போகிறேன். என் மகனை நல்லபடியாக கவனித்துக்கொள். அவனுக்கு சரியான நேரத்தில் காலை உணவு, மதிய உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்து கொண்டே இரு என்று சொன்னாள். உஷா சம்மதமாக தலையசைத்து என்னை பார்த்து லேசாக சிரித்தாள். 8 மணிக்கு நான் அம்மாவை பஸ் ஸ்டாண்டில் விட்டுவிட்டு வீட்டிற்கு திரும்பினேன். இப்போது வீட்டில் நானும் உஷாவும் மட்டுமே இருந்தோம். காலை உணவு ஏற்கனவே தயாராக இருந்தது. அவள் அதை என் முன் வைத்துவிட்டு மீண்டும் சமையலறையை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். அப்போது நான் சத்தமாக கூப்பிட்டு, ஏய், நீ இன்னும் காலை உணவு சாப்பிடவில்லையா? வா என்று சொன்னேன். உனக்காகவும் ஒரு தட்டு கொண்டு வா என்றேன். உஷா சற்று தயங்கினாள். ஆனாலும் தனக்காக ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு என் எதிரில் அமர்ந்து கொண்டாள். நாங்கள் இருவரும் நேருக்கு நேர் அமர்ந்து காலை உணவு சாப்பிட ஆரம்பித்தோம். நான் அவளை பார்த்தால் அவள் பார்வையை தாழ்த்தி கொள்வாள். பிறகு மெதுவாக சிரித்து மீண்டும் என்னை பார்ப்பாள். உண்மையை சொல்ல போனால் என் மனம் ஏற்கனவே அவள் மீது இருந்தது. ஆனால் அந்த கணம் நான் அவளை மனதார விரும்புகிறேன், அவள் மீது காதல் கொள்கிறேன் என்பது இன்னும் தெளிவாகியது. காலை உணவு முடிந்ததும் அவள் எனக்காக சமைத்தாள், பாத்திரங்கள் கழுவினாள், துணிகளையும் துவைத்தாள். நான் அவளை பைக்கில் அவள் வீட்டில் கொண்டு போய் விடுவதற்காக அழைத்து சென்றபோது வழியில் பள்ளங்களும் வேக தடைகளும் வந்தன. நான் பிரேக் போட்டு மெதுவாக முன்னோக்கி சென்றேன். உஷா உடனே வெட்கப்பட்டு மெதுவாக தலை குனிந்தாள். ஆனால் அந்த ஒரு நிகழ்வு என் இதயத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தம் கிடைத்தது போல இருந்தது. நான் அவளை அவள் வீட்டில் விட்டபோது அவள் மீண்டும் என்னை பார்த்து லேசாக சிரித்தாள். அவள் சிரிக்கும்போது அவள் கன்னங்களில் விழும் குழி என்னை கவர்ந்தது. நான் அலுவலகம் சென்றேன். ஆனால் அங்கே என் மனம் என்னிடம் இல்லை. திரும்ப திரும்ப அவளுடைய உருவம் என் கண் முன்னே வந்து போனது. அவளுடைய முகம், அவள் தயங்கிய விதம், அவள் கன்னக்குழி சிரிப்பு, இது எல்லாம் என்னை ஏதோ செய்தது. கடைசியில் நான் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக கிளம்ப முடிவு செய்து நேராக அவள் வீட்டிற்கு வெளியே சென்றேன். அவள் கதவை பூட்டி கொண்டிருந்தாள். அவள் என்னை பார்த்ததும் அவளுடைய கண்களில் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் ஒரே நேரத்தில் தெரிந்தது. அவள் எதுவும் பேசாமல் என் பைக்கில் ஏறிக்கொண்டாள். நான் அவளை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அன்று வீட்டில் நானும் உஷாவும் மட்டுமே இருந்தோம். சூழ்நிலை முற்றிலும் மாறுபட்டதாகவும் புதியதாகவும் இருந்தது. அவள் சமையல் அறைக்கு சென்று எனக்காக சுட சுட தேநீர் தயாரித்தாள். நான் சிரித்து கொண்டே, எனக்கு மட்டும் இல்லை, நம்ம 2 பேருக்குமே தேநீர் கொண்டு வா என்றேன். அவள் 2 கோப்பைகளுடன் வந்தாள். அவள் கோப்பையை என் கையில் கொடுத்தபோது அவளுடைய விரல்கள் என் உள்ளங்கையை தொட்டது. அதே கணம் எங்கள் பார்வைகள் சந்தித்தன. அவளுடைய கண்களின் பிரகாசம் என் இதயத்தை ஆழமாக தொட்டது. அவள் சற்று பயந்து போய் கோப்பையை அவசரமாக வைத்துவிட்டு பின்னால் நகர்ந்தாள். ஆனால் அவளது கண்களின் அந்த பார்வை என் இதயத்தில் என்றென்றும் பதிந்துவிட்டது. நாங்கள் இருவரும் சோஃபாவில் பக்கத்தில் அமர்ந்து தேநீர் குடித்து கொண்டிருந்தோம். பல நாட்களாக என் மனதில் அடங்கியிருந்த காதல் திடீரென பொங்கி எழத் தொடங்கியது.
நான் மெதுவான குரலில், உஷா, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னேன். அவள் லேசாக சிரித்து கேள்வி நிறைந்த பார்வைகளுடன் என்னை பார்த்தாள். சொல்லுங்கள் என்றாள். நான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, உஷா, நீ ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டேன். அவளது முகம் கம்பீரமாகிவிட்டது. அவள் மெதுவான குரலில், எனக்கு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைக்க யாரும் இல்லை. இப்போது யார் என்னை திருமணம் செய்து கொள்வார்கள்? அப்படியே திருமணம் செய்து கொண்டாலும் நல்ல கணவன் கிடைப்பான் என்று எப்படி நம்புவது? உலகம் மிகவும் மாறிவிட்டது என்றாள். அவள் வார்த்தைகளில் வலியும் உண்மையும் இருந்தது. ஆனால் பிறகு அவள் என்னை திருப்பி கேட்டாள், உண்மையில் உங்களுக்கும் திருமண வயது ஆகிவிட்டது, நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டாள். நான் அவளுடைய கண்களை பார்த்து மெதுவாக, உஷா, நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டேன். இதை கேட்டதும் உஷா அதிர்ச்சி அடைந்தாள். அவளுடைய கன்னங்கள் சிவந்து போயின. அவள் தலை குனிந்தாள். ஆனால் அவளுடைய கண்கள் மீண்டும் என் பக்கம் திரும்பின. அவளுடைய கண்கள் நிறைய சொல்லிக் கொண்டிருந்தன. நான் மேலும் சொன்னேன், உஷா, நான் உன்னை முதல் முறையாக ஹோட்டலில் பார்த்தபோது அப்போதே எனக்கு உன்னை பிடித்துவிட்டது. நீ எங்கள் வீட்டிற்கு வந்தபோது என் அம்மாவின் பாரம் குறைந்தது. நீ மிகவும் நேர்மையானவள், மிகவும் நல்லவள். எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது. நான் உண்மையை சொல்கிறேன் உஷா, உன் மீது எனக்கு மனதார காதல் வந்துவிட்டது. அந்த கணத்தில் எங்கள் பார்வைகள் மீண்டும் சந்தித்தன. நான் மெதுவாக உஷாவின் அருகில் சென்றேன். அவளது கண்கள் என் கண்களில் நிலைத்திருந்தன. அந்த கணம் எங்கள் இருவரின் கண்களிலும் காதல் மலர்ந்தது. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் உயிராக நேசிக்க தொடங்கினோம். அந்த நாளில் நேரம் நின்றுவிட்டது போல் இருந்தது. உன் கைகளில் எனக்கு உலகிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைத்தது என்றேன். ஆனால் திடீரென அவள் கண்களில் லேசான கவலை தெரிந்தது. அவள், நான் ஒரு அனாதை என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் அம்மா என்னை ஒருபோதும் ஏற்க மாட்டார் என்று சொன்னாள். நான் அவளுடைய கையை என் கையில் எடுத்துக்கொண்டு அவளுக்கு ஆறுதல் அளித்து, உஷா, என் அம்மா மிகவும் பெரிய மனதுக்காரர். அவருக்கு நல்ல பழக்கம் உள்ளவர்களை மிகவும் பிடிக்கும். என் வாழ்க்கையில் நான் உனக்கு இடம் கொடுக்க விரும்புகிறேன். அதற்காக நான் நிச்சயம் அம்மாவை சம்மதிக்க வைப்பேன் என்று சொன்னேன். மெல்ல மெல்ல மாலையானது. நான் அவளிடம், இன்று நீ நமக்காக சமையல் செய்துவிடு, உன் வீட்டிற்கு போய் சமைக்க வேண்டாம் என்று சொன்னேன். அவள் சமையல் அறையில் சமைத்து கொண்டிருந்தாள். அப்போது திடீரென வெளியே பலத்த காற்று வீச ஆரம்பித்தது. கருமேகங்கள் சூழ்ந்தன. இடி இடித்தது மற்றும் பலத்த மழை பெய்ய ஆரம்பித்தது. சமையல் முடிந்ததும் அவள் எனக்கு அன்புடன் பரிமாறினாள். நாங்கள் இருவரும் அந்த மழைக்கால சூழலில் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டோம். ஜன்னல் திறந்திருந்தது. லேசான காற்று வீட்டிற்குள் வந்தது. வெளியே மழையின் சத்தம், உள்ளே எங்கள் புதிய காதல். இந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் விவரிப்பது கடினம். அவளது கண்களின் பிரகாசத்தையும் புன்னகையின் அப்பாவித்தனத்தையும் பார்த்து அவளுக்காக வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்க வேண்டும் என்று நான் உணர்ந்தேன். உணவு சாப்பிட்டு முடிந்ததும் அவள், இப்போது நான் செல்ல வேண்டும் என்று சொன்னாள். நான் வெளியே பார்த்தேன். இன்னும் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. பிறகு நான் அவளை தடுத்து, உஷா, வெளியே மழை பெய்கிறது. இரவு 10 மணி ஆகிவிட்டது. இன்று நீ இங்கே தங்கிவிடு. அம்மாவும் வீட்டில் இல்லை. அதனால் கவலைப்படாதே என்று சொன்னேன். அவள் வெட்கப்பட்டாள். முகத்தில் லேசான புன்னகை வந்தது. அவள் சம்மதம் தெரிவித்தாள்.
இரவு 11 மணி ஆனது. நாங்கள் இருவரும் கைகோர்த்து பேசிக் கொண்டிருந்தோம். ஒருவருக்கொருவர் கண்களை பார்த்து எதிர்கால கனவுகளை பற்றி பேச ஆரம்பித்தோம். அந்த இரவு எங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மறக்க முடியாத நினைவாக மாறியது. அடுத்த நாள் காலை அவள் சீக்கிரம் எழுந்து வீட்டை சுத்தம் செய்தாள், சமையல் செய்தாள், தேநீர் தயாரித்தாள். அப்போது அம்மாவிடமிருந்து போன் வந்தது, என்னை பஸ் நிலையத்திலிருந்து அழைத்து செல் என்று. நான் அம்மாவை அழைத்து வந்தேன். பிறகு உஷாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு அலுவலகம் சென்றேன். மாலையில் வீடு திரும்பிய போது நான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அம்மாவிடம், அம்மா, உங்களிடம் நான் ஒன்று சொல்ல வேண்டும். நம் வீட்டில் வேலை செய்யும் உஷா மிகவும் நல்லவள். அவளுடைய மனதின் இனிமையும் குணத்தின் எளிமையும் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. நான் அவள் மீது காதல் கொண்டுள்ளேன். நான் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னேன். அம்மா சில வினாடிகள் யோசனையில் ஆழ்ந்தார். பிறகு அவர் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அவர், ஆமாம் மகனே, உஷா மிகவும் அன்பானவள். அனாதையாக இருந்தால் என்ன, அவளுக்கும் வாழ்க்கை வாழ உரிமை உண்டு. எனக்கும் அவளை மிகவும் பிடித்துள்ளது. அவள் என் வீட்டு மருமகளாக எனக்கு சம்மதம் என்று சொன்னார். அம்மாவின் இந்த வார்த்தைகள் என் இதயத்தை நிரப்பியது. அடுத்த நாள் காலை உஷா வந்தாள். அம்மா அவளிடம் அன்புடன், என் மகனை உனக்கு பிடிக்குமா என்று கேட்டார். உஷாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் ஆமாம் என்று தலையசைத்து அம்மாவின் கால்களில் விழுந்தாள். நானும் அம்மாவின் கால்களில் விழுந்தேன். அம்மா எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார். சில நாட்களிலேயே எங்கள் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு எங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் திறந்தது. அதில் அன்பும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிறைந்திருந்தது. இன்று உஷா என் வாழ்க்கையின் ராணி. அவள் இப்போது கருவுற்றுள்ளாள். அவள் வயிற்றில் எங்கள் காதல் வளர்கிறது. எங்கள் கனவுகளுக்கு புதிய வாழ்க்கை கிடைக்கிறது. நண்பர்களே, காதலில் தவறு சரி என்று எதுவும் இல்லை. காதல் எப்போதும் புனிதமானது. அந்த புனிதத்துடனே நான் என் வாழ்க்கையை உஷாவுடன் இணைத்துள்ளேன். உண்மையான காதல் எப்போதும் மனம், குணம் மற்றும் உணர்வுகளுடன் மட்டுமே இணைந்திருக்கும். சமூகம் என்ன சொன்னாலும் ஒரு காதல் மனதிலிருந்து வந்தால் அது எப்போதும் நிலைத்திருக்கும். அதனால் ஒருவரை அவரது கடந்த காலத்தை கொண்டு மதிப்பிடாதீர்கள். மாறாக அவரது குணத்தையும் மனித நேயத்தையும் கொண்டு காதலியுங்கள். ஏனென்றால் காதல் கொடுப்பதும் ஏற்றுக்கொள்வதும் தான் வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.